அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க நாவல் கதை இருளும் ஒளியும். இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நான் சொல்கிற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கதைகளை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ராத்திரி ரொம்ப தாமதமாவே ரகுபதி தூங்கினதால காலையில நல்லா விடிஞ்ச பிறகுதான் எழுந்தான். சமையலறையில சரஸ்வதி ஸ்வர்ணத்துக்கு உதவியா சமையல் வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தா. தோட்டத்தை சுத்தி சுத்தி வர தங்கமும் அலமும் விடியற் காலையிலேயே ஊருக்கு போயிட்டதால வீடு வெறிச்சோடி கிடந்தது. ஊடத்து ஊஞ்சல்ல உட்காந்துட்டு தன் மேலாக்கு பறக்க வீசி வீசி ஊஞ்சல் ஆடுற தங்கம் அவன்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்டாளேன்றதை நினைக்கும் பொழுது அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா உண்மையிலேயே தங்கம் அத்தாங்கிட்ட சொல்லிட்டு வரேன்னு வேகமா மாடிப்படி ஏறும் பொழுது அவளை தடுத்து நிறுத்தினதே சரஸ்வதி தான். கொஞ்சம் கூட நாகரீகமே தெரியலையே உனக்கு. நீ இன்னைக்கு ஊருக்கு போறத பத்தி அத்தாங்கிட்ட தான் ஆயிரம் தடவை சொல்லியாச்சே. நேத்தெல்லாம் உடம்பு சரியில்லாம இருந்தது அவனுக்கு, இப்போதான் அசந்து தூங்குறான். நீ இப்ப போய் அவனை தொந்தரவு செய்யணுமா என்ன அப்படின்னு உரிமையோட அவளை அதட்டி மாடியில போகாம சரஸ்வதி தான் தடுத்தா. அப்ப சரி, எனக்கு பதிலு நீயே சொல்லிடுக்கா அப்படின்னு தங்கம் சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி இருந்தா. ரகுபதி ரொம்ப தீவிரமா யோசிச்சான். ரோஜா செடிகள்ல எவ்வளோ பூக்கள் பூத்து குலுங்குது, அதை பறிக்கணும், முகந்து பார்க்கணும், அதனோட மெல்லிய இதழ்களை வருடி பார்க்கணும்னு ஆசை ஏற்படுறது இயற்கை தான். ஆனா அதே அழகான ரோஜா மலரை பறிக்க நினைக்கும் பொழுது அதுல இருக்க முள்ளு நம்ம விரல குத்தும் பொழுது சுரீர்னு ஒரு வலி ஏற்படுதே, அது மாதிரிதான் அந்த அழகான தங்கமும் வந்தா. தன்னோட முல்லை சிரிப்பால ரகுபதியோட மனச கவர்ந்தா. வண்ணத்து பூச்சி மாதிரி நொடிக்கு ஒரு பேச்சும் நிமிஷத்துக்கு ஒரு வார்த்தையுமா அவனையே சுத்தி சுத்தி வந்தா. அவளை பத்தி நினைக்கும் பொழுது அவனுக்கு அந்த அழகான ரோஜா பூக்கள் தான் ஞாபகம் வந்துச்சு. ஆனா அதே நேரம் இப்படி தன்கிட்ட சொல்லாம ஊருக்கு கிளம்பி போனதை நினைக்கும் பொழுது அவனுக்கு அந்த ரோஜா செடிகளோட முட்களை போல இவளும் தன்னை குத்திட்டு சொல்லாம ஓடி போயிட்டாளே. நேத்து ராத்திரி ராமபிரான் கோயிலுக்கு முன்னாடி கை கூப்பி வணங்கி வேண்டிக்கிட்டதையெல்லாம் மனசு மறந்துடுச்சு. மறுபடியும் தங்கம் தங்கம்னு ஜபிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது என்னடா தொந்தரவுன்னு ரகுபதி ரொம்ப குழம்பி போனான். அந்த நேரம் சமையல் அறையிலிருந்து வெளியே வந்த சரஸ்வதி, அத்தான், தலைவலி எப்படி இருக்கு? கீழே வந்து பல் தேய்ச்சிட்டு காப்பி சாப்பிட்றியா, இல்ல மாடிக்கே வெந்நீரும் காஃபியும் கொண்டு வரட்டுமா அப்படின்னு விசாரிச்சா. வேண்டாம் சரசு, நானே வரேன். அலமு அத்தையும் தங்கமும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்களா? நான் நல்லா தூங்கிட்டேன் போல இருக்கே, என்னை எழுப்பி இருக்க கூடாதா? ரகுபதி கேட்டான். தங்கம் உன்கிட்ட சொல்றதுக்கு தான் மாடிக்கு வந்தா. நான் தான் உன்னை தொந்தரவு செய்ய வேண்டான்னு தடுத்துட்டேன். பாவம் அவ, நீ அவளை எதுவும் தப்பா நினைக்காத. அவ இல்லாம எனக்கு கூட பொழுதே போகல தெரியுமா? சரஸ்வதி சொன்னான். எல்லாத்தையும் கேட்டுட்டு ரகுபதி மாடிப்படிகள்ல நிம்மதியோடு ஏறினான். தங்கம் தன்கிட்ட சொல்லிட்டு போக தான் நினைச்சிருக்கா. இது அவனுக்கு ஒரு ஆறுதலா தான் தந்தது. தங்கம் மாடிக்கு வந்து என்னை எழுப்பிட்டா தொந்தரவு ஆயிடுமாமே, இது என்ன விந்தே அப்படின்னு நினைச்சவனுக்கு ஒரு நொடி மின்னல் பாஞ்ச மாதிரி இருந்தது. விந்தைதான் கட்டவிழ்த்து விட்ட குதிரை மாதிரி மனசு நல்லது எது கெட்டது எதுன்றத புரியாம ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தெரியப்படுத்த சரஸ்வதி மாதிரி ஒரு பெண் தேவைதான். தங்கம் மட்டும் மாடிக்கு நிஜமாவே வந்திருந்தா ஒருவேளை ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமோ? இதை நினைச்ச ரகுபதி சரஸ்வதிக்கு மானசீகமா தன் நன்றியை சொல்லிக்கிட்டான். இங்க சாவித்திரியோட பிறந்த வீட்டுல முன்ன மாதிரி உற்சாகமோ சந்தோஷமோ கிடையாது. எந்நேரமோ யோசனையும் கவலையுமா இருந்த மங்களம் அந்த வீட்டு கூடத்துல படுத்த படுக்கையாகிட்டா. கடந்த ரெண்டு மூணு மாசங்கள்லயே அவ மனசு ரொம்ப சோர்ந்து போயிடுச்சு. நல்லா தழுத்து செழிச்சு வளர்ற ஒரு மரத்தை கோடாரி கொண்டு வெட்டினா எப்படி இருக்குமோ அப்படிதான் நல்லா தழைக்க வேண்டிய குடும்பத்துக்கு தடங்களா கணவன் வீட்டுக்கு போய் வாழாம இப்படி பிறந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்க சாவித்திரியை பத்தியும் அவ வருங்காலத்தை பத்தியும் எல்லாருமே கவலை அடைஞ்சாங்க. இப்படி இருக்க வீட்டுல குடும்பத்துக்கு வேண்டிய எல்லாத்தையும் எடுத்து கவனிச்சு செய்யறதுக்கு யார் இருக்கா? சீதாவுக்கு அவ்வளோ அனுபவம் போதாது, விளையாட்டு சுபாவம் கொண்டவ. ஆனாலும் இப்போதைக்கு குடும்ப பொறுப்பை நிர்வாகிச்சுட்டு இருக்கிறது அவதான். வீட்டில் இருக்க எல்லாரும் தன் மேல பழி போடுறதா நினைச்சி சாவித்ரி தன் வீட்டையே அந்நியமா தான் பார்க்க ஆரம்பிச்சிட்டா. இஷ்டம் இருந்தா யார் கூடயாவது பேசுவா, இல்லைன்னா தன் அறையிலேயே முடங்கி கிடப்பா. கொஞ்சம் கூட சளைக்காம எந்நேரமும் உழைச்சிட்டு இருக்க தன்னுடைய அம்மா இப்படி உடல் மெலிஞ்சி படுத்த படுக்கையிலே கிடக்கிறத பார்த்த சந்துருவுக்கு மனசு ரொம்ப வேதனை அடைஞ்சது. தன் தங்கை மேலதான் அவனுக்கு மொத்த வெறுப்பும் வந்தது. ஆனா இதற்கு நேர்மாறா ராஜமையருக்கு தன் மனைவியோட இந்த நிலையை பார்க்கும் பொழுது ரகுபதி மேலதான் கோபம் வந்துச்சு. மங்களம் தன் பெண்ணோட பிடிவாத குணத்தை பார்த்து ரொம்பவே கவலை அடைஞ்சா. சின்ன வயசுல இருந்தே பரம சாதுவா யார் எது சொன்னாலும் சகிச்சுக்கிற பழக்கம் கொண்டவ தான் மங்களம். ஆனா அவளுக்கே சாவித்திரியோட மனசு ஒரு புதிராவே இருந்துச்சு. கணவன் வீட்டுக்கு போய் வாழாம திரும்பி வந்த பெண்ணை ஒருத்திய வீட்டுல வச்சுக்கிட்டு இந்த நிலையில சீதாவுக்கு எப்படி வரன் தேடுறதுன்னு சந்துருவுக்கு எப்படி பெண் பார்க்க போக முடியும்னு நினைக்கும் பொழுது அவளுக்கு ரொம்ப பயமாவும் கவலையாவும் இருந்துச்சு.
சந்துரு அம்மா பக்கத்துல வந்து உட்காந்து அவ நெத்தியில ஆதூரமா கை வச்சு, அம்மா உனக்கு வியாதி எதுவும் இல்லையா? மனசுல ஏற்பட்ட கஷ்டத்தினாலதான் உன் உடம்புல பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா டாக்டர் சொல்றாரு. நல்ல சந்தோஷமான மனசும் அதுக்கேத்த சூழ்நிலையும் அமைச்சிக்கணும்னு டாக்டர் சொல்லிட்டு போனாரு. ஆனா நீயும் கொஞ்சமாவது மனசுக்கு ஆறுதல் தேடிக்கோன்னு சொன்னா மாட்டேன்ற. எந்நேரமும் கவலையும் கண்ணீருமா இருந்தா உன் உடம்பு என்னத்துக்காகிறது? சந்துரு கேட்டான். கவலைப்படாம எப்படிப்பா இருக்க முடியும்? மானத்தோட கௌரவமா வாழ்ந்த குடும்பம் ஆயிடுச்சே நம்ம குடும்பம். எதையாவது பேச்ச ஆரம்பிச்சா உன் அப்பா சீறி விழறாரு. பெண்ணை நர்ஸுகள் படிக்கிற பள்ளிக்கு சேர்க்க போறாராம். படிச்சுட்டு உத்தியோகம் பார்க்க போறாளாம். தன் சொந்த உழைப்பிலேயே அவ வாழ்ந்துக்கலாமா. இன்னொருத்தர்கிட்ட கை கட்டி நிக்க வேணான்னு சொல்றாரு. இந்த நாள்ல இது ஒரு பழக்கமா ஆரம்பிச்சிருக்கே. மெலிஞ்சி வெளுத்து போன உதடுகளை நெளிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு சிரிப்பொண்ணு உதிர்த்தா மங்களம். சந்துரு அலட்சியத்தோட, ஹம், இவளுக்கு இருக்கிற பொறுமைக்கு நர்ஸு வேலை ஒன்று தான் குறைச்சலா இருக்கு. பொறுமையில சாக்ஷாத் பூமாதேவி தான் நம்ம சாவித்ரி. மாப்பிள்ளை ஆகட்டும் இல்லை அவன் அம்மா ஆகட்டும் பரம சாதுக்களா இருக்காங்க. இவ தான் புருஷனுக்கும் மாமியாருக்கும் கொஞ்சம் பணிஞ்சு நடந்தா என்ன? அப்படியே இறங்கி போனா குடியா மூழ்கிடும். அம்மா பேசுறத அமைதியா கேட்டுட்டு இருந்த சந்துரு நல்லா யோசிச்சுட்டு, ஏமா தீபாவளி பண்டிகைக்கு பத்து நாட்கள் கூட இல்லையே, இது தலை தீபாவளி வேற ஆச்சே, மாப்பிள்ளைய கூப்பிட வேண்டாமா? அப்பா ரகுபதிக்கு ஏதாவது கடிதம் போடுறதா உன்கிட்ட சொன்னாரா? சந்துரு கேட்டான். மங்களம் வருத்தத்தோட இல்லைன்னு சொல்லிட்டு, அதையெல்லாம் அவர் காதிலேயே போட்டுக்கிறதா இல்லை, நான் சொன்னதுக்கு தலையும் இல்லை காலும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன் சந்துரு, நீ தான் மாப்பிள்ளைக்கு ஒரு கடிதம் எழுத, அதுல என்ன தப்பு இருக்கு? அவசியம் தீபாவளிக்கு வரணும்னு எழுத. அவர் கட்டாயம் வரத்தானா நான் எப்படியாவது சமாளிச்சு சீர்வரிசைகளை சிறப்பா செஞ்சிடுறேன். குரல் தழுதழுக்க அம்மா சொன்னா. நம்பிக்கையோடவும் ஆர்வத்தோடும் மங்களம் கேட்கறத பார்த்ததும் சந்துருவால தட்டி கழிக்க முடியல. மனைவி ஊர்ல இருந்து வந்த பிறகு ஒரு வரி கடிதம் கூட போடல. மாமனாரோ ஏனோ தானோன்னு ஒன்னும் தெரியாதவர் போல இருக்காரு. இந்த லட்சணத்துல மைத்துனன் அழைக்கிற அழைப்பை ஏற்று மாப்பிள்ளை தலை தீபாவளிக்கு வந்த மாதிரி தான் சந்துரு நினைச்சுக்கிட்டான். ஆனாலும் அம்மாவோட வார்த்தையை தட்ட முடியாம பேப்பரும் பேனாவும் கொண்டு வந்து உட்காந்தான். சோர்ந்து போயிருந்த மங்களத்தோட மனசுல நம்பிக்கை கொஞ்சமா ஊற்றெடுக்க ஆரம்பிச்சுது. ரகசியமா பிள்ளையோட காதுல, சந்துரு, குடும்ப செலவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த பணம் நூறு ரூபாய்க்கு மேல பெட்டியில வச்சிருக்கேன். நீ கடைக்கு போய் ஒரு சரிகை வேஷ்டியும் புடவையும் வாங்கிட்டு வந்து உன் பெட்டியில பத்திரமா வச்சுக்கோ. அப்பாக்கு இதெல்லாம் தெரிய வேண்டான்னா. சரின்னு தலையை ஆட்டின சந்துரு கடிதத்தை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யோசனையோட உட்காந்துட்டு இருந்தான். தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளை மட்டும் வர்றது சம்பிரதாயமா அல்லது அவங்க வீட்ல இருந்தும் யாராவது கூட வருவாங்களா?
அப்படி வர்றதானா சரஸ்வதியும் வருவாளா இப்படின்னு நினைச்சவனுக்கு அதுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் ஆன பிறகு அவ நம்ம பற்றியும் நம்ம குடும்பத்தை பற்றியும் என்ன அபிப்பிராயம் வச்சிருக்காளோ, என்ன இருந்தா என்ன, நான் அவசியம் சரஸ்வதிய வர சொல்லி எழுதத்தான் போறேன், தப்பா இருந்தாலும் சரி சரியா இருந்தாலும் சரி துணிஞ்சி கடிதத்தை எழுத ஆரம்பிச்சான். அவன் சாவித்திரிய கணவன் வீட்டுக்கு அழைச்சி போனப்போ சரஸ்வதி கூட பேசுறதுக்கு பல சந்தர்ப்பங்களை அவன் ஏற்படுத்திக்கிட்டான். ஆனா சுருக்கமாகவும் ரொம்ப நிதானமாகவும் ரெண்டொரு வார்த்தைகள்லயே சரஸ்வதி பதில் சொல்லிட்டு போயிடுவா. அவன் அங்கிருந்த நாலஞ்சு நாட்கள்ல அவ கூட பேசுறதுக்கு ஏற்பட்ட சந்தர்ப்பங்களை பத்தி யோசிச்சு பார்த்தான். ஒரு நாள் தோட்டத்துல அவ கூட பேசினதை பற்றியும் அன்னைக்கு சாயந்தரமே உறவினர்கள் எல்லாம் கேட்டதன் பேர்ல சரஸ்வதி பாட்டு பாடினப்போ தனக்காக சண்முகப்பிரியா ராகத்தை வாசிச்சு காட்டும்படி சொன்னதுக்கு அவளும் வாசிச்சு காட்டினா. இப்படி ஒரு சில சம்பவங்களை நினைச்சு பெருமூச்சு விட்டான் சந்துரு. ஆனாலும் சரஸ்வதியோட மனசும் ஒரு புரியாத புதிராதான் இருந்துச்சு. அந்த அன்னையோட பரிபூர்ண அருளுக்கு பாத்திரமானவதான் அந்த பெண் அப்படின்னு நினைச்சவன் கடிதத்தை எழுதி முடிச்சுட்டு அதை செவ்வனே கொண்டு போய் தபால் பெட்டிலையும் சேர்த்துட்டான். தீபாவளி அழைப்ப கையில வச்சுக்கிட்டு கூடத்துல குறுக்கும் நெருக்குமா நடந்துகிட்டு இருந்தான் ரகுபதி. கடிதம் யார் எழுதினாங்க, அதுல என்ன எழுதப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுல சரஸ்வதியும் ஸ்வர்ணமும் ரொம்ப ஆவலாவே நின்னுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் கடிதம் போட்டாயிடுச்சு, இனிமே குதிச்சு குதிச்சு ஓட வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு வெறுப்போட கடிதத்தை அங்கிருந்த மேஜை மேல வச்சுட்டு விறுவிறுன்னு வெளியே கிளம்பி போயிட்டான் ரகுபதி. சரஸ்வதி ஸ்வர்ணத்தோட முகத்தை பார்த்துட்டு, அத்தை கடிதத்தை நான் படிக்கட்டுமா? ஒருவேளை கடிதம் சாவித்திரி கூட எழுதியிருக்கலாம்ல, படிக்கட்டுமா அத்தை? அதுல தப்பு ஒன்றும் இல்லையே. இப்போ நடக்கிறதெல்லாம் மட்டும் சரியாவா நடந்துட்டு இருக்கு? கடிதத்தை படிச்சா மட்டும் தப்பாகிட போதா? ஏன் நீ தான் படியேன். ஸ்வர்ணம் கோபத்தோடவும் வருத்தத்தோடவும் சரஸ்வதியை பார்த்து சொன்னான். கடிதத்தை எடுத்து சரஸ்வதி படிக்க ஆரம்பிச்சா. அன்புள்ள ரகுபதிக்கு அநேக ஆசிர்வாதம். நீயும் உன் அம்மாவும் சௌபாக்கியவதி சரஸ்வதியும் சௌக்கியம்னு நம்புறேன். தீபாவளி பண்டிகை நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷம் தலை தீபாவளின்றதால உன் வரவை நாங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சரஸ்வதியோட கச்சேரி அரங்கேற்றத்துக்கு வர முடியாம போயிடுச்சு. பத்திரிகைகள்ல வெளியான செய்திகளையும் புகைப்படங்களையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சரஸ்வதிய கட்டாயம் உன் கூட அழைச்சிட்டு வரணும். ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறோம். இப்படிக்கு சந்திரசேகரன். கடிதம் இப்படி எழுதப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தை படிச்சு முடிச்ச சரஸ்வதி கலகலன்னு சிரிச்சுட்டு, அத்தை தலை தீபாவளி அழைப்பு மாப்பிள்ளைக்கா இல்லை எனக்கான்னு புரியலையே, என்னதான் பத்து தடவைக்கு மேல கண்டிப்பா வரணும்னு சந்துரு எழுதியிருக்க மாதிரி இருக்கு. ஏண்டி சொல்ல மாட்டே? அவங்க வீட்டுல எல்லாருக்கும் உன் பேர்ல அவ்வளோ ஆசை. சாவித்திரியோட அம்மாவுக்கு எப்பவுமே உன் பேச்சு தான். சீதாவும் கல்யாணத்தப்ப உன் கூட எப்படி ஒட்டிக்கிட்டு இருந்தா பார்த்தல. ஆனா நமக்குன்னு ஒண்ணு வாய்ச்சி இருந்தது. அவளை தவிர்த்து அவங்க வீட்டுல எல்லாருமே ரொம்ப நல்லவங்களாதான் தெரிஞ்சாங்க. ஸ்வர்ணம் சொல்லிட்டு, எப்போ அவங்க நம்மளை மதிச்சு கடிதம் போட்டிருக்காங்களோ அவசியம் நீயும் ரகுபதியும் போயிட்டு வர்றது தான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை. இந்த சந்தர்ப்பத்திலேயாவது ரெண்டு பேரும் மனசு மாறி அவங்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்பட வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொன்னான். சரஸ்வதி கடிதத்தை இன்னொரு முறை படிச்சுக்கிட்டா. இவருக்கு என்ன என்கிட்ட இவ்வளோ அன்பு, வேண்டி வேண்டி இப்படி கூப்பிட்டுருக்காரே, ஒருவேளை அவருக்கு என்ன அப்படின்னு நினைச்ச சரஸ்வதியோட மனசுல அதுக்கு மேல இன்னொரு விஷயத்த பத்தியும் யோசிக்க ஆரம்பிச்சது. ஏற்கனவே தன்னாலதான் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு அவ பிறந்த வீட்டுக்கு போயிருக்கான்னு சரஸ்வதி நினைச்சா. அதே மாதிரி அவங்க ஊர்லயும் அவங்க குடும்பமும் தன்னை பத்தி என்ன யோசிக்கிறாங்கன்னு அவளுக்கு யோசனையாவே இருந்துச்சு. சில விஷயங்கள்ல ஆண்களோட சுபாவம் பரந்த நோக்கம் உடையதாதான் இருக்கும். அதனால சந்துரு என்ன அவர் வீட்டுக்கு வரும்படி கூப்பிட்டு இருக்காரு. இத போய் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு நானும் கிளம்பி போக முடியுமா? யோசிச்ச சரஸ்வதி மனசுக்குள்ள தீர்மானம் பண்ணிக்கிட்டா. யோசனையில இருந்த சரஸ்வதிய ஸ்வர்ணம் திரும்பவும் கேட்டா, உன்னை வர சொல்லி அந்த பிள்ளை எழுதியிருக்கானே, இங்க வந்தப்ப கூட உன்னை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்களே, நீயும் போயிட்டு தான் வாயேன் சரசு. ஸ்வர்ணம் கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே வெளியில போயிருந்த ரகுபதியும் திரும்பி வந்தான். ஸ்வர்ணம் மறுபடியும் கடிதத்தோட அவன் பக்கத்துல வந்து உக்காந்தா. யோசனையா இருந்த மகனோட முகத்தை திருப்பி, ரகு சொல்றேன்னு கோச்சுக்காத, விரோதத்தை வளர்த்துக்கிட்டே போனா அது வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். அதனால மனசுல எதையும் யோசிக்காதப்பா. எல்லா விரோதத்தையும் தள்ளி வச்சுட்டு நீயும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரலால. தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளை வரணும்னு அந்த பிள்ளை எவ்வளவு ஆசையோட கடிதம் போட்டிருக்கான். அவன் அழைப்பையே அந்த வீட்டுல இருக்க எல்லாரோட அழைப்புமா நினைச்சு நீயும் போயிட்டு வரக்கூடாதா? நான் தான் எவ்வளோ காலம் இப்படியே இருக்க போறேன்னு நீ நினைக்கிற? தாய்க்கு பின்னாடி தாரோன்னு தானே சொல்லுவாங்க. அதனால எனக்கு பிறகு உன்னை பார்த்துக்க போறவளும் சாவித்ரி தான். அவளும் சின்ன பெண் தானே, உலகம் தெரியாதவ. அதனால என் பேச்ச தட்டாம நீ போயிட்டு வா ரகு உருக்கமா சொல்லிட்டு மகனோட பதில ஆவலோட எதிர்பார்த்தா ஸ்வர்ணம். அம்மாவோட கையில இருந்த கடிதத்தை வாங்கி பார்த்துட்டு சரஸ்வதியும் கூட வராதானே அப்படின்னு கேட்டான். உன் கூட போயிட்டு வான்னு தான் சொன்னேன், ஆனா அவ பதில் எதுவும் சொல்லல, அமைதியா இருந்தா சொல்லிட்டு ஸ்வர்ணம் சரஸ்வதியை திரும்பி பார்த்தா. அது வரையிலும் அவங்க பேச்சுல தலையிடாம இருந்த சரஸ்வதி அத்தைய பார்த்து, இந்த விஷயத்துல என்ன நீங்க ரெண்டு பேரும் மன்னிச்சிடணும். அப்பா சர்க்கார் வேலையா வெளிநாட்டுல இருந்து சென்னைக்கு வந்துட்டு மைசூர் போக போறதா செய்தி வந்திருக்கு எனக்கு.
நானும் அப்பா கூட மைசூர் போக போறேன் அத்தை. அத்தா மட்டும் சாவித்ரி வீட்டுக்கு போயிட்டு வரட்டும். என்ன அத்தா, நீ என்ன சொல்ற? சரஸ்வதி அவனை பார்த்து கேட்டா. மூணு வருஷங்களுக்கு மேல அப்பாவை பார்க்காம இருக்கிற அந்த பெண்ணையும் வேண்டான்னு தடை சொல்றது நியாயம் இல்லைன்னு மனசுக்கு படவே ஸ்வர்ணமும் ரகுபதியும் சரஸ்வதிய அதுக்கு மேல வற்புறுத்தல. அதோட சரஸ்வதி கிட்ட ஒரு குணம் இருக்கு. எப்போ தன் மனசுக்கு ஒரு விஷயம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டாலோ அதனால எவ்வளோ நன்மை ஏற்பட்டாலும் அதை அவ ஒரு நாளும் செஞ்சதில்லை. ஆனா ஸ்வர்ணம் மட்டும் நினைச்சுக்கிட்டா, ஒருவேளை சரஸ்வதி சாவித்ரியோட வீட்டுக்கு போனா அங்கே சட்டுன்னு சமரசம் ஏற்படலாம், சாமர்த்தியமா பேசி எல்லோர் மனசையும் இவ கவர்ந்துடுவா, பழைய விரோதத்தை எல்லாம் எல்லாரும் மறந்துடுவாங்க, அதனால சாவித்ரியை திரும்ப இங்க கூட்டிட்டு வர வைக்கவும் முடியும்னு அவ நினைச்சிட்டு இருந்தா. ஆனா சாவித்திரிய நினைக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் எல்லாம் பொடி பொடி ஆயிடுச்சு. சாவித்ரி இங்க கணவன் வீட்டுக்கு வந்திருந்த நாலு மாசங்கள்ல ஒரு நாள் கூட சரஸ்வதி கிட்ட அவ சிரிச்ச முகத்தோட பேசினதில்ல. அவளை அவ போய் சாவித்ரி கிட்ட பேசினாலும் அவளை அவ மதிச்சதும் இல்லை. கடைசியா சாவித்ரி ஊருக்கு புறப்படுறதுக்கு முதல் நாள் கூட அவகிட்ட அன்போட போக வேண்டான்னு கேட்டுக்கிட்டா. ஆனா அவளோட வார்த்தைய சாவித்ரி கொஞ்சமும் சட்டை பண்ணல. அப்படி இருக்க பெண்ணோட வீட்டுக்கு போய் நேருக்கு நேர் நின்னு அழையா வீட்டு விருந்தாளியா நான் வந்திருக்கேன் என்ன பாருன்னு சொல்றதுக்கு அவளுக்கும் வெக்கமா இருக்காதா என்ன? அசட்டு கௌரவமோ முரட்டு பிடிவாதமோ இருக்கிற அந்த பெண்கிட்ட போய் கை கட்டி நிற்கும்படியான ஒரு நிலைமை சரஸ்வதிக்கு ஏற்படணுமா? இதையெல்லாம் யோசிச்சுதான் அவளும் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லியிருக்கலான்னு கூட ஸ்வர்ணம் ஒருவாறு யூகம் பண்ணிக்கிட்டா. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவுல தன்னோட பிள்ளையாவது தீபாவளிக்கு போயிட்டு வரேன்னு ஒத்துக்கிட்டானேன்றது ஸ்வர்ணத்துக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. கடலலை போல ஓயாம பொங்கிட்டு இருந்த மனசு மகனோட பதில கேட்டு ஆறுதல் அடைஞ்சது. தீபாவளிக்குன்னு மகன் கிட்ட கொடுத்து அனுப்ப சாவித்திரிக்கு விலையுயர்ந்த புடவையே எடுத்தா. பல வண்ணங்கள்ல ரவிக்க துண்டுகளையும் வாங்கினா. கட்டு வெத்தலையும் வாசனை பாக்கும் மணக்க மணக்க கதம்பும் வாங்கி கூடை முழுக்க நிரப்பினா. மனைவி கிட்ட நல்ல மாதிரியா பேசணும், பரிவா நடந்துக்கணும், தசு புசுன்னு கோபத்தை காட்டக்கூடாதுன்னு மகனுக்கு ஏராளமான புத்திமதிகளையும் சொன்னான். போற இடத்துல பெரியவங்க ஏதாவது சொன்னாலும் அமைதியா பொறுத்துக்கணும் அப்படின்னு மகன்கிட்ட சொன்னான். ரகுபதி எல்லாத்துக்கும் அமைதியா தலையை மட்டும் ஆட்டி வச்சான். மைசூர் பிரயாணத்துக்காக பெட்டியில துணிமணிகளை அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்த சரஸ்வதி ஸ்வர்ணம் சொல்றத முழுசுமா கேட்டுட்டு, எல்லா புத்திமதிகளையும் சொன்னியே அத்தை, முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டியே அப்படின்னா. என்னன்னு ஸ்வர்ணம் திரும்ப கேட்க, எல்லார்கிட்டயும் சரி வர நடந்துக்கிட்டு திரும்பி வரும்பொழுது சாவித்திரிய கூட்டிட்டு வரணுன்றதை மட்டும் நீ சொல்லவே இல்லையே சொல்லிட்டு ரகுபதியோட முகத்தை பார்த்தா. அதுக்குதான் நீயும் அவன் கூட போய் எல்லாத்தையும் பொறுமையா செஞ்சு அவளை கூட்டிட்டு வருவேன்னு நினைச்சேன். நீ என்னடானா திடீர்னு இப்படி யாத்திரைக்கு கிளம்பிட்டியே. ஸ்வர்ணம் அவளை பார்த்து சலிப்பா பதில் சொன்னா. தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ரகுபதியும் சரஸ்வதியும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷன் வரையில ரெண்டு பேரும் ஒன்னாவே தான் போனாங்க. அங்கே போய் வேற வேற வண்டிகள்ல ஏறினாங்க. அத்தான், நான் திரும்பி வரும்பொழுது நீ கண்டிப்பா தனியா வரக்கூடாது, சாவித்திரிய கட்டாயம் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு உண்மையான அன்போடவும் பரிவோடவும் சொல்லிட்டு அவனை ரயில் ஏற்றி அனுப்பினா. ரகுபதியோட வண்டி புறப்பட்டு போன பிறகு அரை மணி நேரம் கழிச்சுதான் சரஸ்வதியோட வண்டியும் கிளம்புச்சு. ரயில் போறதையே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சரஸ்வதி பெருமூச்சு விட்டா. தீபாவளி கொண்டாடிட்டு மனைவியோட ரகுபதி ஊருக்கு திரும்பிட்டான்னு மட்டும் அவளுக்கு செய்தி வந்ததுன்னா கொஞ்ச காலத்துக்கு ஊருக்கு திரும்பியே வரக்கூடாதுன்னு மனசுக்குள்ள தீர்மானம் பண்ணிக்கிட்டா. அங்கே ரயில்ல ஒரு மூலையில உட்காந்துட்டு இருந்த ரகுபதி கொஞ்ச நேரம் வரையிலும் அங்க என்ன நடக்குதுன்றதையே கவனிக்கல. பித்து பிடிச்ச மாதிரி ஜன்னலுக்கு வெளியே வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தான். வேகமா தட தடன்னு போயிட்டு இருந்த அந்த ரயிலோட ஒலியும் அது கூட குழந்தை ஒண்ணு வீறிட்டு அழற சத்தமும் அவனுக்கு அப்பதான் கேட்டுச்சு. அம்மாவும் அப்பாவும் குழந்தைய ரொம்ப நேரம் சமாதானம் செஞ்சு பார்த்தாங்க. ஆனா குழந்தையோட அழுக ஓஞ்ச பாடு இல்ல. ரெண்டு பேரும் சலிச்சு போய், சனியனே என்னதான் வேணும்னு சொல்லி தொலையேன் அப்படின்னு கோபத்துல கத்துன பிறகுதான், நீ வேண்டாம் போ, பாட்டி தான் வேணும், பாட்டி கிட்ட போகணும் அப்படின்னு குழந்தை சொல்லுச்சு. அதை கேட்டதும் அதனோட பெற்றவங்க அப்பாடான்னு பெருமூச்சு விட்டாங்க. ஓடுற ரயில்ல ஊர்ல இருக்க பாட்டிய எப்படி வரவழைக்கிறது புரியாம திகைச்சு போனாங்க. ரெண்டு பேரும் படுற சிரமத்தை பார்த்துட்டு ரகுபதி கூடைய திறந்து அதுல இருந்து ரெண்டு பெரிய ஆரஞ்சு பழக்களை எடுத்து குழந்தை கையில கொடுத்தான். இந்தா பாப்பா, பாட்டி கிட்ட காலையில போகலாம். தங்க நிறத்துல பல பலன்னு உருண்டு திரண்டு இருந்த அந்த பழங்களை தன் பிஞ்சு கரங்களால வாங்கி கொஞ்ச நேரத்திலேயே சமாதானம் ஆயிடுச்சு. இதை பார்த்த பெரியவர் ஒருத்தர், இதைத்தான் குழந்தை மனசுன்னு சொல்லுவாங்க. நம்மால லேஸ்ல திருப்தி அடைய முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அகங்காரமும் திமிரும் தலை தூக்கி நம்ம நசுக்கிடுது. ஆனா குழந்தைங்க மனசு அப்படி இல்லை. ஒரு விஷயம் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. ஆனா அந்த அடமும் ரொம்ப நேரம் நீடிச்சு இருக்காது. சட்டுன்னு மறந்து போயிடுவாங்க. ரகுபதி அவர் சொல்றத அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்தான். மனைவிய கூட்டிட்டு வர்றதுக்காக கிளம்பி போறான். அவகிட்ட எப்படியெல்லாம் பவ்யமா நடந்துக்கணும்னு அம்மா சொன்ன உபதேசம் எல்லாம் அவன் ஞாபகத்துக்கு வந்துச்சு.
சரஸ்வதி கூட ரயில் நிலையத்துல சாவித்திரிய கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்னு உத்தரவு போட்டிருக்கா. ஆனா அவனுடைய உள் மனசு ஏனோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் மசிஞ்சு போக தயாரா இல்லையே. அன்னைக்கு படுக்கை அறையில உன்னை அடிச்சிட்டேன்னு கோபமா சாவித்திரின்னு அவ கைகளை பிடிச்சு கெஞ்சினப்போ அவ தன் கைகளை ஆங்காரத்தோட உதறிட்டு அவனை முறைச்சிட்டு விர்ருன்னு அங்கிருந்து கிளம்பி போனாளே, அந்த சம்பவத்தை அவனால ஏனும் மறக்கவே முடியல. சாதாரண சின்ன காயமா இருந்தா சீக்கிரத்துல குணமாகிடும். ஆனா இது ஆறி போற சின்ன காயம் இல்லையே. அவன் மனசு ஏனோ தன்னையே நொந்துக்க ஆரம்பிச்சுது. பைத்தியக்காரத்தனமால மனைவியை கூப்பிட போறோம், மறுபடியும் அவன் முகத்தை திருப்பிக்கிட்டு வரமாட்டேன்னு பதில் சொன்னா என்ன செய்ய முடியும்? இப்படியே விடிய விடிய யோசிச்சவன் கொஞ்ச நேரம்தான் கண்ணயர்ந்தான். விடியற் காலையில ஜில்லுன்னு காத்து பட்டதும் திரும்பவும் விழிப்பு வந்துருச்சு. ரயிலும் அதனோட வேகத்தை குறைச்சிக்கிட்டு ஒரு ஸ்டேஷன்ல நின்னுது. ஊரோட பேரை உத்து கவனிச்சான். ஆ, தங்கம் இங்க எங்கேயோ பக்கத்துல ஒரு கிராமத்துல இருக்கிறதா தான் அன்னைக்கு சொன்னா. சாவித்திரி அக்காவோட எங்க ஊருக்கு வரணும் அப்படின்னு கூட அழைப்பு விடுத்துட்டு போனாளே. அக்காவும் வேண்டாம் சொக்காவும் வேண்டாம், நான் மட்டும்தான் போக போறேன். தங்கத்தோட ஊர்ல தீபாவளி கிடையாதா என்ன? கூட நிறைய இருக்கிற கதம்ப பூவை தங்கத்தோட கூந்தலுக்கு அர்ப்பணம் செஞ்சுட்டு போறேன். பெட்டியில வச்சிருக்க அவ்வளோ பட்சணங்களையும் பட்டாசுகளையும் தங்கம்தான் அனுபவிச்சுட்டு போட்டுமே. ரகுபதி பெட்டியும் கூடையுமா அவசர அவசரமா ரயில்ல இருந்து கீழே இறங்கினான். அவனோட அறியாமைய பார்த்து கோபத்துல சீர்ற மாதிரி தான் ரயிலும் புஸ்ன்னு பெருமூச்சு விட்டு அங்கிருந்து கிளம்புச்சு. ரகுபதியும் சரஸ்வதியும் ஒன்னாதான் ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. வெவ்வேறு ஊருக்கு போறதுக்காக வேற வேற ரயில்ல ஏறினாங்க. ஆனா ரகுபதியோட பிரயாணம் தான் பாதியில நின்னுச்சு. அங்கே சரஸ்வதி தன் நினைச்ச மாதிரி மைசூரை நோக்கி தன் பிரயாணத்தை தொடர்ந்துட்டு இருந்தா. அத்தான் தன் மனைவிய கண்டிப்பா கூட்டிட்டு வருவான், இனிமே அத்தை ஸ்வர்ணத்தோட கவலைகளும் சரியாயிடும் இப்படின்னு நினைக்கும் பொழுதே அவன் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்துச்சு. அந்த சந்தோஷத்திலேயே படுத்து தூங்கினவதான் விடியிற வரைக்கும் நல்லாவே தூங்கி எழுந்தா. ஓடுற ரயில்ல ஜன்னல் வழியா தன் மேல சூரிய ஒளி பட்ட பிறகுதான் சரஸ்வதிக்கு விழிப்பே ஏற்பட்டுச்சு. காவேரி நதி நீர் பாஞ்சு வளம் பெற்று இருக்கிறதால எங்க பார்த்தாலும் பசுமை போர்த்தின காடுகளும் சின்ன சின்ன குன்றுகளும் புதர்களுமா பார்க்கறதுக்கே பச்சை பசேல்னு காட்சி அளிச்சுது. தமிழ்நாட்டுல சுரீர்னு மக்களை தாக்குற சூரியன் மைசூர் ராஜ்யத்துல கொஞ்சம் நிதானமாவே பவனி வர மாதிரி தெரிஞ்சது. காலையில ஒன்பது மணிக்கு மேல ரயில் ஸ்ரீரங்கப்பட்டணத்தை வந்து அடைஞ்சது. ஸ்டேஷன்ல அவளை கூட்டிட்டு போறதுக்காக அவளுடைய அப்பாவே வந்திருந்தாரு. பெரிய உத்தியோகத்துல இருக்கவரு, அந்தஸ்து வாய்ந்தவர்னு வண்டியில இருந்து இறங்கினதும் சரஸ்வதி அன்போட அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டே அவர் பக்கத்துல போய் நின்னா. எப்படி அம்மா இருக்க? நீ மட்டும் தனியாதான் வந்தியா?
மகளை கேட்டு ஆசையோட அவன் முதுகுல தட்டி கொடுத்தார். அவர் கூட வந்திருந்த நண்பர்கள்ல ஒருத்தரை தவிர மற்றவங்க எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. அப்பா தான் எவ்வளோ மாறிட்டாரு. மூணு வருஷங்களுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் இள வயசு மாதிரி இருந்தாரே, ஆனா இப்போ தலை லேசா வழுக்க விழுந்து கொஞ்சம் முதுமை தோற்றம் அடைஞ்சிட்டாரே மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டா சரஸ்வதி. குழந்தை நல்லா வளர்ந்துட்டா. சமீபத்துல பத்திரிகையில வந்த சரஸ்வதியோட போட்டோ பார்க்கும் பொழுதே அவ்வளோ ஆனந்தமா இருந்தது அவருக்கு. ஆனா நேர்ல பார்க்கும் பொழுது போட்டோவே மோசம்னு தான் தோணுச்சு. மூக்கு மொழியுமா அடக்கமா மரியாதையுமா என் சரஸ்வதி எப்படி இருக்கா, ஆனா இதையெல்லாம் பார்க்க அவ இல்லையே அப்படின்னு மகளை பார்த்து சந்தோஷமும் மனைவியை நினைச்சு துக்கமுமா மாறினாரு. கண்களின் ஓரத்துல கண்ணீர் துளி பெருக்கெடுத்துச்சு. பக்கத்துல உட்காந்துட்டு இருந்த நண்பர் ஏறக்குறைய சரஸ்வதியோட அப்பா வயசு உடையவர் தான். அவங்க பேசுற முறையிலையும் பழகுற முறையிலிருந்தே அவங்க ரெண்டு பேரும் நெருங்கின நண்பர்னு சொல்லாமையே தெரிஞ்சிடுச்சு. இவங்க ரெண்டு பேர் பேசின விதத்தை பார்க்கும் பொழுது கிருஷ்ணரும் குசேலனோட நட்பு தான் அவளுக்கு ஞாபகம் வந்தது. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு தூய்மையான நட்பு இருக்கிறத சரஸ்வதியால உணர முடிஞ்சது. சரஸ்வதியோட அப்பா தன் நண்பர்கிட்ட அவரை பல உத்தியோகங்களை தன்னோட தொழில்களை பார்க்கறதுக்கு தன் கூடயே இருந்து வேலை செய்யும்படி நிறைய முறை அழைச்சிருக்காரு. ஆனா பிரம்மச்சாரியான அவருக்கு தான் சம்பாதிச்சு யாரை காப்பாத்த போறோன்ற எண்ணம் இருந்ததால அவருடைய வேண்டுகோள்கள் எல்லாம் வேண்டான்னு சொல்லியே தவிர்த்துட்டு வந்தாரு. அந்த காவிரி நதிக்கரை ஓரமா அந்த காவிரி நதிக்கரை ஓரமா அப்பாவோட நண்பர் கோபாலதாசரோட அந்த சின்ன வீட்டுக்கு அவங்க போயிட்டு இருந்த மோட்டார் வண்டி வந்து நின்னுச்சு. வீட்டுக்கு பின்னால கரை புரண்டு ஓடிட்டு இருந்துச்சு காவிரி நதி. அதன் போற வழிகள் எல்லாமே செழித்து விளங்குறது நல்லாவே தெரிஞ்சுது. ரயில் பிரயாணத்துல அலுத்து போன சரஸ்வதி பகல் சாப்பாட்டுக்கு அப்புறம் படுத்து தூங்கினவ தான். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலதான் தூக்கம் கலைஞ்சு எழுந்தா. இவ்வளவு நேரம் தூங்கிட்டோமேன்னு அவளுக்கே வெக்கமா போயிடுச்சு. தூங்கி எழுந்துட்டியாமா, நம்ம கொஞ்ச நேரம் அப்படி காலார நடந்துட்டு வரலாமான்னு அவ அப்பா அவகிட்ட கேட்டார். மூணு பேரும் நதிக்கரை ஓரமா மௌனமா நடந்தாங்க. வெறுமனே வளவளன்னு பேசுறதை விட அங்கு நிலவி இருந்த அந்த அமைதி சரஸ்வதிக்கு ரொம்பவே ஆனந்தத்தை தந்துச்சு. ஆனா சரஸ்வதியோட அப்பாவுக்கு அது சந்தோஷத்தை தரல. மகளை பார்த்ததுல இருந்து மக இப்படி வளர்ந்துட்டாளே, தனக்கும் வயசாகிட்டு போகுதே, அவளோட எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு அவர் மனசு ஓயாம அவரை கேள்வி கேட்டுது. அது வரையிலும் பேசாம இருந்த சரஸ்வதி, அப்பா, இந்த நதிக்கரையும் அதோ தெரியுதே அந்த ஸ்ரீரங்கர் கோயிலும் இந்த ஊரோட அமைதியும் சேர்ந்துதான் கோபால மாமாவை இப்படி எதிலுமே பற்று இல்லாம வாழ வச்சிருக்கு. நான் கூட இனிமே இங்கேயே தங்கிடலான்னு நினைக்கிறேன். இந்த ஊர்லயே ஒரு சங்கீத பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிட்டா என்ன ஆர்வத்தோட அப்பாவை கேட்டா. நீ பேசுறது நல்லா இருக்கேடியாமா, உன் அப்பாவுக்கு தன் தாத்தா ஆகணும்னு எவ்வளோ ஆசை தெரியுமா? ஆனா நீ என்னடானா கல்யாணமே வேண்டான்னு சொல்றியா? ஒரு பெண் இந்த உலகத்துல தனிச்சு வாழறது எவ்வளோ கஷ்டம்னு உனக்கு தெரியாத விஷயம் இல்லையே. இந்த ஸ்ரீரங்கப்பட்டினத்துல நீ சன்னியாசி ஆகிறதுக்கு ஒரு காலமும் நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கண்டிப்போட சரஸ்வதி கிட்ட சொன்னாரு. சரஸ்வதி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அப்புறம் அவர்கிட்ட, இது என்ன மாமா இப்படி சொல்றீங்களே, எந்த விஷயத்துலயும் மனசு தானே ஆசைப்பட வைக்குது. என் மனசு என்னவோ கல்யாணத்து மேல இப்போதைக்கு விருப்பம் இல்லாம இருக்கு. எங்க தமிழ்நாட்டுல கொஞ்ச நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வான்ற மகானுக்கு கோதைன்ற மகள் கிடைச்சாலே, அவளும் சர்வ சதா காலமும் கண்ணனையே தன் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்தா. அவன் மேல காதலும் கொண்டா. அவனை தவிர வேறொருத்தனை மணக்க போறதில்லைன்னு மனசுல உறுதி பூண்டா. கல்யாண பருவம் அடைஞ்சதும் தன் மகளுக்கு தகுந்த மணாளன் கிடைக்கணுமேனு பெரியாழ்வார் விரும்பினதை போலதான் எங்க அப்பாவும் விரும்புறாரு. அவ உள்ளத்துல ஆட்கொண்ட அந்த மணிவண்ணனே அவளுக்கு மணாளனா வந்து அருள் புரிஞ்சாரு. தன்னுடைய மகளால பெரியாழ்வாரும் ஒரு படி உயர்ந்து தானே இருந்தாரு. ஏனோ அவ பேச பேச கோபாலதாசரோட கண்கள் அருவியா மாறி இருந்துச்சு. காவேரி பிரவாகத்தை போல அவர் கண்கள்ல கண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சது. சரஸ்வதியோட கேள்விக்கு பதில் எதுவும் சொல்லாம அந்த கண்ணனை நினைச்சு அழகா பாட ஆரம்பிச்சார். தூரத்துல கீழ்வானத்துல சூரியன் மறைய ஆரம்பிச்சது. சிலு சிலுன்னு வீசுற அந்த காத்துல அந்த இசை கொஞ்ச தூரம் பரவி ஒலிக்க ஆரம்பிச்சது. ஸ்ரீரங்கப்பட்டண வாசிகள் இந்த இசைய பல முறை கேட்டு உள்ள முருகி இருக்காங்க. அன்னைக்கும் அப்படித்தான் மனமுருக கண்ணனை நினைச்சு எல்லாருமே அதுலயே லயிச்சு போனாங்க. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப அடுத்த பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.